எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்து குண்டால் நேந்திரங்க. இந்த காடு வந்து ஒரு அரை ஏக்கர் ஒரு 450 கன்று போட்டிருக்காங்க. இது என்ன காரணம்னா, உங்களுக்கு புது காடாக இருக்கு, கன்று வந்து சிறுசு சிறுசாக போட்டாங்க. வாழையை பார்த்தா டோட்டலாக உட்காந்துருச்சுங்க. பார்த்தா 8 மாதம் ஆச்சுங்க. 8 மாதம் பார்த்து வாழை எப்படி இருக்கானுங்க பூரா இந்த 3 4 மாதம் 5 மாதம் வாழை மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் நம்ம யூடியூப் சேனல் பார்த்து அந்த அக்கா அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. ஊசி முறை போடுறது என்னென்ன பெனிஃபிட் நல்லா சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம தோட்டத்துக்கு வந்து மாதம் மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுத்துருங்க நல்ல முறையாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த காடை தான் போட்டுருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் ஏதாவது பிரச்சனை, மழை ஈர அதிகம், சருகு நோய் அதிகமாக இருக்குது, தண்டு சுண்டி போச்சு, காய் ஊறாமல் இருக்குது, வாழை வந்து வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்படி மாதிரி பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் ஸ்க்ரீன் நம்பரை வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தோட்டத்தை வந்து பார்த்து எந்த மாதிரி பிரச்சனைக்கு எந்த மாதிரி பண்ணிக்கலான்ட்டு நல்ல முறையாக பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.